அன்னதானத்தை மறந்த மக்களுக்கு தான் குடும்பத்தை சரி வரும் அதே சமயத்தில் பக்தி செலுத்த மக்களுக்கு சரி வராது தினமும் தியானகதி எவ்வளோ எவ்வளோ துன்பம் வந்தால் போதிலும் ஒரு பத்து நிமிஷம் செல்வத்துக்கு அதிபதி செல்வத்துக்கு அதிபதி அருளுக்கு அதிபதி ஆற்றலுக்கு அதிபதி அது யார் ஆசா செல்வத்துக்கு அதிபதி கல்விக்கு அதிபதி அருளுக்கு அதிபதி ஆற்றலுக்கு அதிபதி அப்படி இப்போ ஆசானியை வணங்கும் போது நம்மளுக்கு குடும்பம் சரி வருமா வரைய வராது மறுபடியும் என்ன செய்யும் சிலர் மகிழ்ச்சியாக இருக்கும்போது செல்வம் இருக்கும்போது கடவுளை பற்றி சிந்திக்க மாட்டான் தும்ப வரும்போது கடவுள் சிந்திப்பான் அப்போ தும்ப வரும்போது கடவுள் சிந்தி என்ன பையன் தும்ப உறவுக்கு முன்னே சிந்திக்கணும் இல்லவா தும்ப உறவுக்கு முன்னே அணை கட்டி கொள்ள வேண்டும் அது முன்சையு நல்வணி உள்ள மக்கள் தான் சகல செல்வம் இருக்கும்போதே தென்ன உட்காந்து தியானம் ஒவ்வொரு வீட்லேயும் பூஜை ஒன்று இருக்கும் அந்த காலத்தை வச்சு கட்டியிருப்பாங்க மழை வந்து நாமச்சிவா பூஜை செய்வான் ஏதோ அவன இஸ்ரீத்துக்கு ஏதோ ஒரு பூஜை செய்வான் பூஜை செய்துட்டு வந்துட்டு இருப்பான் உண்மை தெரிஞ்சு பூஜை செஞ்சால் ரொம்ப சிறப்பு தான் தலைமலேருந்து பூஜை செய்கிற மக்கள் தான் உண்மை தலைமலருந்து பூஜை செய்யணும் சில வீட்டில் பூஜையாரியே இருக்காது அது பற்றி குற்றம் இல்லை ஹாசனாமத்தை சொன்னாலே அது பூஜையாக ஏற்றுக்கொள்வார்கள் அப்போ அது பூஜை செய்யும்போது செல்வத்துக்கு அதிபதியாகி அகத்தீசனையோ அல்லது ராமனி சாமியோ வாசனையோ தென்னியார் சமுந்தரியோ அருணகிநாதனையோ பதஞ்சலி மணியோரையோ பூஜை செய்தால் சரிவுங்கிற பேச்சே இருக்காது குடும்பத்தில் வினை காரணமாக சரி வந்தாலும் அந்த சரிவு குறிப்பிட்ட காலத்திற்கு நீங்கிவிடுமே தவிர வறுமை தொடர்ந்து இருக்க முடியாது அப்படி ஒரு காலத்தில் வந்தால் வல்லுவன் சொல்லுவான் யாருக்கு வரும் புண்ணியம் இல்லாத மக்களுக்கு வறுமை வரும் பக்தி இல்லாத மக்களுக்கு வறுமை வரும் புண்ணியமும் அறுபடை இல்லாத மக்களுக்கு தான் வியாபாரம் செய்தால் தடை வரும் நோய் வரும் கடன் சுமை வரும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது முரண்பட்ட குடும்பத்தில் பிள்ளைகள்லாம் ஒருத்தர் பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கருத்து கருத்து மோதல் இருக்கும் அந்த குடும்பமும் அமைதியில் அமைதியிலர்ந்து கிடக்கும் என்ன காரணம் புண்ணிய பணம் குறைந்து விட்டது ஒரு குடும்பத்தில் அமைதி இழந்து கிடக்குதுன்னு சொன்னால் நோய் வாய்ப்பு கணசும் இருக்கும் குடும்பத்தில் ஒற்றையும் இருக்காது பிள்ளைங்க த தந்தை தந்தை பேச்சை பிள்ளை ஏற்க மாட்டான் இப்படி ஒரு பல்வேறு குழப்பத்தை குடும்பத்தில் திருமணம் ஆகக்கூடிய பிணங்கள் பிள்ளைகள் இருக்கும் ஆகாது தேவைப்பட்டிருக்கும் ஒரு பக்கம் திருமணமாக திருமண வயது உள்ள பெண்கள் பிள்ளைகள் இருப்பார்கள் திருமணம் தடைப்பட்டிருக்கும் இந்த இந்த லட்சணத்தில் கடன் சுமையுந்திருக்கும் விவசாயம் செய்த விவசாயம் த விவசாயம் தடைப்பட்டிருக்கும் வியாபாரம் தடைப்பட்டிருக்கும் அப்படியே நிற்கதியாக நிற்போம் என்ன என் காரணம்னு கேட்டான் என்ன இவ்வளோ சாமர்த்தியம் இருக்குது இவ்வளோ கல்வி இருக்குது ஏஐ இப்படி எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான்னு கேட்டான் புண்ணிய பலம் இல்லை அவளை தலைவன் ஆசை இல்லை அவனுக்கு அவன் என்ன செய்யிருக்கான் துன்பம் அறுவது துன்பம் வருவதற்கு முன்னே தன்னுடைய தன்னை காப்பாற்றிக் அவன் தின பூஜை செய்திருந்தால் தலைவன் அருள் செய்வான் அவங்களுக்கு சது ஒண்ணே சொல்லியிருக்கோம் தலைவனை பூஜை செய்கிற மக்கள் அருளுக்கு அதிபதியும் செல்வத்துக்கு அதிபதியும் கல்விக்கு அதிபதியும் ஆற்றலுக்கு அதிபதியும் எதையும் எதையும் தரக்கூடிய வல்லம் உள்ளவர்கள் ஞானிகள் அவர்கள் பூஜை செய்த மக்களுக்கு சரிவு வராது சரி சரிவு சரிவு வரும்படி விடமாட்டார்கள் அவர்கள் அவர் என்னை செய்வார்கள் ஒரு சிலருக்கு தான் தெரியும் பக்தி செலுத்துகிற முறை ஒரு சிலருக்கே தெரியும் ஒரு சிலருக்கு பக்தி செலுத்தும் முறை தெரியாது ஒரு சிலருக்கு தெரியும் இப்போ ஒரு சிலர் நினைச்சாங்க பக்தி இந்த பேரில் ஏதோ பொங்கல் புள்ளியரை வச்சு சாப்பிட்டு போயிட்டுருக்கான் பொங்கு பிள்ளையை வச்சு அழகாக சாப்பிடுவோம் அதான் பக்தி நினச்சிருக்கான் அல்ல இப்போ ஞானிகளை வந்து வணங்கும் போது ராகத்தீஸ்வரா எல்லாம் பெரிய மனிதா பெரிய எல்லாம் பெரிய ஒரு ஐயா திருமணி தேவா காளாங்கிநாதா நந்தீசா எல்லாம் பெரிய ஒரு ஐயா எனக்கும் அருள் சிவன் ஐயா என்று கேட்கக்கூடிய அறிவு தான் சிறந்த அதுதான் அதான் பக்தி சேத்ர முறை